வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சென்னை மடிப்பாக்க மாமன்னர் மருது பாண்டியர் மாளிகையில் நடைபெற்றது அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்பில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் அதிக மதிப்பெண் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் சிறப்பு விருதினராக அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவர் ஜி ராவணன் எஸ் ராஜரத்தினம் ஐஏஎஸ் ஓய்வு எஸ் வனிதா ஐபிஎஸ் ஓய்வு பி செந்தில் வேலன் ஐஆர்எஸ் உறுப்பினர் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார் மேலும் குரூப் போர் ஆர் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையினை வழங்கினர் நிகழ்ச்சியில் தலைவர் ஜி ராவணன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது இந்த சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்கப்பட்டு அது முதல் சமூகத்தில் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையை ஆண்டுதோறும் வழங்கி வருகின்றது அதன் மூலம் சமூகத்தில் குழந்தைகள் கல்வி பயில உதவி செய்து வருகிறோம் இந்த ஆண்டு இருநூற்றி எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு இந்த மண்டபத்தின் வருவாய் மற்றும் நன்கொடை மூலமாக வசூல் செய்து ரூபாய் பன்னிரண்டு லட்சம் அளவில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது நிகழ்ச்சியில் அகமுடையர் கல்வி மற்றும் அறக்கட்டளை செயலாளர் எஸ் ஜி ரமேஷ்குமார் அகமுடையர் கல்வி வளர்ச்சி சங்கம் செயலாளர் லயன் ஏ சரவணன் அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை எஸ் அன்பழகன் அகம் கல்வி அறக்கட்டளை பொருளாளர் வி தயாநிதி அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை பொருளாளர் கே வில்வகுமார் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க பொருளாளர் எல்ஐசி கே கணேசன் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை அறங்காவலர் சேலம் எம் குமார் திருமதி எஸ் செல்வி சுப்பிரமணியன் செல்வி கே மோகன பிரியா கணேசன் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அறங்காவலர்கள் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க மற்றும் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது ஒவ்வொரு ஆண்டும் அளவில் வழங்கப்பட்டு வந்தது இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள் அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு இருக்கும் என்ற எங்களது எங்களுக்கு நிறுவப்பட்டது வழங்கி வருகிறது அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த தொகை வழங்கப்பட உள்ளது அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் மற்றும் மண்டபத்தில் இருந்தும் மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள் ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்கள் சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் பிரிபரன்ஸும் அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளிகள் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித் தொகை வழங்கப்பட்டுள்ளது அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து சுமார் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறது ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபா ஆகும்ன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நான் கணக்கில் எடுத்துக்கல அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம் அது வந்து இப்ப படித்த நல்ல படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேலே வளர்றதுக்கு உதவும் சுமாராக படித்த குழந்தைகளுக்கு சுமாராக மதிப்பெண்கள் பாய்ங்கிற குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து சிம்மூட்டுத்தில இருக்கு மறைவலை நகர் பக்கத்துல அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவனத்துக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் ஒன்னு வந்து ரோபாட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டர் ஒன்னு வந்து செமிகண்டக்டர் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டில் என்ன இன்ஸ்டியூட் சரியா

ஏ நாங்கள் வந்து பகிரங்கமா உதவி செய்ய முடியாத தவிர அவளுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க இந்த குரூப் டூ குரூப் போர்ல பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்க மதுரையில் இருக்கு அவங்களுக்கும் நாங்க நாங்க எங்க மறைமுகமா உதவி செய்துட்டு இருக்கோம் அதனால அங்கங்க எங்களால தனிப்பட்ட முறையில சங்கம் சார்பாகவோ இல்ல அறக்கட்டளை சார்பாகவோ இது மாதிரி நிறுவனம் நிறுவ நிறுவ முடியாது நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான அதற்கான பண தேவைகளும் அதிகமா இருக்கும் இந்த சங்கத்துல அதை அத இருந்து நாங்க அதை உதவி இழப்பிட்டுக் கொள்வோம் உதவித்தொகை வந்து பத்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அதுதான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கு அதிகமானவும் அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் இந்த பேராமீட்டர் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ் ஏத்த மாதிரிதான் நாங்க இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அங்க கம்யூனிக்காக ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை தவறாக நினைச்சுக்க வேண்டாம் அதுதான் எங்களோட போக்கஸ் மற்றவர்களுக்கு நாங்க வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம் அந்த அறக்கட்டளை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த அறக்கட்டளை மூலயமாக வாக்ஸ் பவுண்டேஷன் மூலயமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம் ரீதியா இப்போதைக்கு இருக்கிற இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்ல அந்த கட்டமைப்பை முதல்ல ஊர்ஜிதப்படுத்தி கட்டமைப்பை ஏற்படுத்தி அதற்கு ஒரு கிளையை அமைத்து அந்த கிளையின் மூலமாக ஒரு குறைந்தது இப்போதை நான் சொன்ன அவங்கள்ட்ட ஒரு மாவட்டத்துல இருந்து இருபதுல இருந்து முப்பது பேர் தான் வந்துருக்காங்கன்னு அது ஒரு முப்பது ஐம்பது வரைக்கும் அதை எடுத்து போறது தான் நோக்கமா இருக்கும் அடுத்த வருஷத்துல இருந்து அப்போ ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நம்ம கொடுக்கும் போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் லோக்கல் அவங்க அதிக தூரம் டிராவல் பண்ண டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களும் நினைக்கிறோம்